வினைகளை தீர்க்கும் விநாயகனே, வினைகளை தீர்க்கும் விநாயகனே, நினைவு அழை தந்திடும் நிமலையின் மகனே, வினைகளை தீர்க்கும் விநாயகனே, நினைவு அழை தந்திடும் நிமலையின் மகனே, கஷ்டமெல்லாம் போக்கும், கஷ்டமெல்லாம் போக்கும் கணபதியே, கஷ்டமெல்லாம் போக்கும் கணபதியே, இஷ்டமெல்லாம் அளிக்கும் இல்முகநாதனே, இஷ்டமெல்லாம் அளிக்கும் இல்முகநாதனே, பக்தி பாடல் பாட அருள்வாய், சக்தியெல்லாம் தரும் சித்தி விநாயகனே, பக்தி பாடல் பாட அருள்வாய். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவனத்தா பேசுகிறேன். இந்த பாடல் வந்து எனது தந்தை தேவார இசைக்கலைமணி தெய்வ திரு பொன் பழனியப்ப ஓதுவா மூர்த்திகள் அவர் எழுதிய பன்னிசை பாமாலை நூலிலிருந்து ஒரு விநாயகர் பாடல். தொடர்ந்து இன்று வந்து வளரும் திருமுறை குழந்தைகள் ரொம்ப அற்புதமாக சின்ன மழலை குழந்தைகள் வந்து குள்ள குள்ளனே அப்படிங்கிற ஒரு சின்ன பாடல். அதுக்கப்புறம் வந்து நம்ம தமிழ் இலக்கியங்களில் வரக்கூடிய விநாயகர் பாடல்லேருந்து ஒரு நான்கு நான்கு வரிகளில் ஒரு நான்கு பாடல்கள். அதுக்கப்புறம் பிள்ளையார் பிள்ளையாருங்கிற ஒரு வழிபாட்டு பாடல். அதுக்கப்புறம் திருப்புகழ்லேருந்து கைத்தல நிறைக்கனி பாடல். அதுக்கப்புறம் கர்நாடக சங்கீதத்துலேருந்து பிரபோ கணபதி அப்படிங்கிற பாடல். அப்புறம் பெங்களூர் ரமணியம்மாள் பாடிய ரொம்ப அற்புதமான ஒரு பாடல், பொம்மை பொம்மை தாங்கிற பாடல். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒரு ஆறு பாடல்கள் வளரும் திருமுறை குழந்தைகள் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காங்க. இதற்கு பின்னாடி அத்தனை அழகான விநாயகரும் அந்த அலங்காரங்களும், அப்புறம் பிள்ளையார்பட்டி விநாயகர்லேருந்து உச்சி பிள்ளையார் விநாயகர் வரை அத்துணை விநாயகரையும் வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அனைவரும் இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் இந்த அனைத்து பாடல்களையும் பார்த்தும் கேட்டும் அந்த குழந்தைங்கள்லாம் வாழ்த்துங்க. ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க. அனைவரும் இதை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் நம்மளோட முழுமுதற் கடவுளான மூலக்கடவுள் விநாயகர் பெருமானை வணங்கி நான் அந்த பாடலில் பாடின மாதிரி நம்மளோட வினைகள் அனைத்தையும் தீர்க்கும் விநாயகனை போற்றுவோம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். குள்ள குள்ளனே குண்டு.
ஔவையார் அருளிய பாலும் தெளிதேனும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. திருமூலர் அருளிய திருமந்திரம் ஐந்து கரத்தனை. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் விளம்பிறை போதம் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய கந்தபுராணம் திகட சக்கர. திகட சக்கர செம்முகமேந்துவார் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர வில்மணியாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவார், விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவார். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் சத்தியாய் சிவமாகி. சத்தியாய் சிவமாகி தனி பர முத்தியான முதலை துதிசெய சுத்தியாகிய சொல் பொருள் நல்குவ சித்தியானைகள் செய்ய பொற்பாதமே, சித்தியானைகள் செய்ய பொற்பாதமே. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஆற்றங்கரை ஓரத்திலே அரசமர நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். அவல் பொரி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கஷ்டங்களை போக்குவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார், நேரும் துன்பம் யாவுமே நீக்கி வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். வேலவனின் அண்ணனாம், வேள்விக்கெல்லாம் முதல்வனாம், வேண்டும் வரங்கள் யாவையுமே தந்தருளும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். வன்னி மரத்து நிழலிலே வன்னி மரத்து நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார். வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடினும் மண்ணினாலே செய்திடினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆழ்த்தும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த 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 பிள்ளையார். அருணகிரிநாதர் அருளிய விநாயகர் திருப்புகழ். கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகள் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டமிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதேரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிட நிபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகன் அக்கண மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் மாலே மட்டவில் மலர் கொடு பணிவேனே, மட்டவில் மலர் கொடு பணிவேனே. பிரபோ கணபதே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே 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 கணபதே. சாந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன்,
சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன்,
சாந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன்
சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன்
சந்நிதி சரணடைந்தோமே,
சன்னதி சரணடைந்தோமே,
சந்நிதி சரணடைந்தோமே.
சந்நிதி சரணடைந்தோமே.
சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும்,
சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும்,
சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும்
சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும்
தந்தருள் சர்க்குரு நீயே,
தந்தரு சத்குரு நீயே,
தந்தருள் சர்க்குரு நீயே.
தந்தரு சத்குரு நீயே.
பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே.
பரிபூரண வாழ்வருள்வாயே.
பிரபோ கணபதே.
பிரபோ கணபதே.
ஆதிமூல கணநாத கஜானன,
ஆதிமூல கணநாத கஜானன,
ஆதிமூல கணநாத கஜானன
ஆதிமூல கணநாத கஜானன,
அற்புத தவள சுரூபா,
அற்புத தவள சுரூபா,
அற்புத தவள சுரூபா
அற்புத தவள சுரூபா.
தேவ தேவ ஜெய விஜய விநாயக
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 சின்மய பரசிவ தீபா
சின்மய பரசிவ தீபா
சின்மய பரசிவ தீபா
சின்மய பரசிவ தீபா
பிரபோ கணபதே
பிரபோ கணபதே
பரிபூரண வாழ்வருள்வாயே.
பரிபூரண வாழ்வருள்வாயே.
பிரபோ கணபதே.
பிரபோ கணபதே.
தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை,
தேடி தேடி எங்கு ஓடுகின்றார் உன்னை,
தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை,
தேடி தேடி எங்கு ஓடுகின்றார் உன்னை,
தேடி கண்டு கொள்ளலாமே,
தேடி கண்டு கொள்ளலாமே,
உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே.
உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே.
கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய,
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 குஞ்சன விளங்கும் பெம்மானே,
குஞ்சன விலங்கு பெருமானே,
குஞ்சன விளங்கும் பெம்மானே.
குஞ்சன விலங்கு பெருமானே,
பிரபு கணபதே
பிரபோ கணபதே,
பரிபூரண வாழ்வருள்வாயே.
பரிபூரண வாழ்வருள்வாயே.
பிரபோ கணபதே
பிரபோ கணபதே,
பரிபூரண வாழ்வருள்வாயே.
பரிபூரண வாழ்வருள்வாயே.
பிரபோ கணபதே
பிரபோ கணபதே
கணபதே கணபதே ஏ கணபதே கணபதே கணபதே
கணபதே கணபதே கணபதே
கணபதே கணபதே.
கணபதே கணபதே.
பொம்மை பொம்மை தாத்தைய தையனக்கு
பொம்ம பொம்ம தைய தையனக்கு
ದಿನಾಕು ನಕು ದಿನ ಭಜಂಕರೇ
தினாக்கு நகதிக்கு பஜங்கரே.
ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾ ತಯ್ಯ ತಯ್ಯನಕ್
பொம்ம பொம்மதா தைய தையனக்கு
ದಿನಾಕು ನಕು ದಿನ ಭಜಂಕರೇ
தினாக்கு நகதிக்கு பஜங்கரே.
ಉತ್ತಮಿತ ನಕು ದಿಮಿತಿ ತಾಂ ತಿತಾಂ ತೋಂ
உத்தமித நக்கு திமிதி தாம் திதாம் தோ.
ಉತ್ತನಿತ ನಕು ದಿಮಿತಿ ತಾಂ ತಿತಾಂ ತೋಂ
உத்தமித்த நக்கு திமிதி தாம் திதாம் தோ.
ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ ಸದಾ
தை தை கணபதி நாம சதா.
ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ ಸದಾ.
தை தை கணபதி நாம சதா.
ದಿಮ್ಮ ಕಿರಡ ದಿಮ್ಮ ಕಿರಡ ದಿತ್ತ ತಾಂ ದಿಮ್ಮ ಕಿರಡ
திம்முகிட திம்முகிட தித்தாம் திம்முகிட
ದಿಮ್ಮ ಕಿರಡ ದಿಮ್ಮ ಕಿರಡ ದಿತ್ತ ತಾಂ ದಿಮ್ಮ ಕಿರಡ
திம்முகிட திம்முகிட தித்தாம் திம்முகிட
ತಕ್ರಡದ ತಕ್ರಡದ ತಾಂ ತವೋಡದಾಂ
தக்கிட தக்கிடாம் தவோரதாம்
ತಕ್ರಡ ತಕ್ರಡದಾಂ ತವೋಡದಾಂ
தக்கிட தக்கிடதாம் தவோரதாம்
ದಿಮ್ಮ ಕ್ರಡ ದಿಮ್ಮ ಕ್ರಡ ದಿತ್ತ ತಾಂ ದಿಮ್ಮ ಕ್ರಡ
திம்முகிட திம்முகிட தித்தாம் திம்முகிட
ತಕ್ರಡ ತಕ್ರಡದಾಂ ತವೋಡದಾಂ
தக்கிட தக்கிடதாம் தவோரதாம்
ಉತ್ತಮಿತ್ತ ನಕ್ಕು ದಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ
உத்தமித்த நக்கு திமிதிதாம் திதாம் தோ.
ಉತ್ತನಿತ್ತ ನಕ್ಕು ದಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ
உத்தமித்த நக்கு திமிதிதாம் திதாம் தோ.
ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ ಸದಾ
தை தை கணபதி நாம சதா.
ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ ಸದಾ.
தை தை கணபதி நாம சதா.
ಅವರು ವಾಸುವೆ ಗರಂ ಬಾಗಿದಿ
அவர் வாசுவே கரம் பாகிதி.
ಅಗೆ ನಾಮ್ ಸದುರ್ ಗಣರಾಜ
அகே வாசுதோ கணராஜா.
ಅವರು ವಾಸುವೆ ಗರಂ ಬಾಗಿದಿ
அவர் வாசுவே கணம் பாகிதி.
ಅಗೆ ನಾಮ್ ಸದುರ್ ಗಣರಾಜ.
அரே வாசுதோ கணராஜா.
ತಾಲಗ ಮಂದಿರ ಬಗುಂ ತಾಂ ತ
தாளரும் நிறகும் தாத்த
ಸುರಮಂಡಲಕಿ ಸುರಬಾಜ
சுரமண்டலகி சுரராஜா.
ದಾಲಗ ಮಂದಿರ ಬಗುಂ ತಾಂ ತ
தாளமந்திர தகும் தாத்த
ಸುರಮಂಡಲಕಿ ಸುರಬಾಜ
சுரமண்டலகி சுரராஜா.
ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾ ತಯ್ಯ ತಯ್ಯನಕ್
பொம்ம பொம்மதா தைய தையனக்கு
ದಿನಾಕ್ ನಕೃದಿನ ಭಜಂಕರೇ
தினாக்கு நகதிக்கு பசங்கரே.
ಉತ್ತನಿತ್ತ ನಕು ದಿಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ
உத்தமிக்க நகுத்து மிதிதாம் திதாம் தோ.
ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ ಸದಾ.
தை தை கணபதி நாம சதா.
ವೇಣುವಾಸರೇ ಅಮೃತ ಕುಂಡಲಿಕೆ
வாசுவே அமிர்த கொண்டலிங்க
ದಾರಿ ಕ್ರೀಡ ದಾರಿ ಕ್ರೀಡದ ವಾದಜ
தாரிக்கிட தாரிக்கிட
வேணுவாசரே அமிர்த குண்டலிக
வேணுவாசரே அமுத கொண்டலிக
தாரி கிரீட தாரி கிரீடத பாஜத
தரிகிட தரிகிடத வாசதா
நாரத தும்புரு வைணவ ஜானே
நாரத வைரவஜானே
நாரத தும்புரு வைணவ ஜானே
நாரத வைரவஜானே
சுரமண்டலகி சுரபாஜா
சுரமண்டலகி சுரபாஜா
நாரத தும்புரு வைணவ ஜானே
நாரத வைரவஜானே
நாரத கணமே உபசக்தா
நாரத கணதே உபசத்தா
திம்ம கிரீட திம்ம கிரீட திக்குத்தா திம்ம கிரீட
திமகர திமகர தித்தாம் திமகர
தக்ருட தக்ருடதாம் தவோடதா
தக்கிட தக்கிட ஓடதா
உத்தனித்த நகுதிமி தித்தாம் தித்தாம் தோம்
உத்தமித்தன குதிமிதிதாம் திதாம் தோ
தை தை கணபதி நாம சதா
தை தை கணபதி நாம சதா
ಅವರು ವಾಸುವೆ ಗರಂ ಬಾಜಿದಿ
அவர வாசுவே கணபாஜி
ದ್ರಿಮಿ ದಿಮಿ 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 மிருதங்கா
திமி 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 மிருதங்கா
ಅವರು ವಾಸುವೆ ಗರಂ ಬಾಗಿದಿ
அவர் வாசுவே கரம்பாகிலி
திமி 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 மிருதங்கா
திமி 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 மிருதங்கா
நவாபு சாரங்கி சித்தாரி தினரி
நாரதாரி
ಅವರು ಬಾಸುವೆ ಮುಗುಸಿಂಗ
அவர் வாசுவே உல்சிங்கா
நவாபு சாரங்கி தித்தாரி தினரி ಅವರು ಬಾಸುವೆ ಮುಗಸಿಂಗ
அவர் வாசுவே முகசிங்கா
ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮತ ತಯ್ಯ ತಯ್ಯನಕ್
பொம்ம பொம்ம தாத்தைய தையனக்கு
ದಿನಾಕ್ ನಕ್ ದಿನ ಭಜಂಕರೇ
தினாகு நகதிகு பஜங்கரே
ಉತ್ತಮಿತ್ತ ನಗು ದಿಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ
உத்தமித்து நக்கு திமிதி தாம் திதாம் தோ
ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ ಸದಾ
தை தை கணபதி நாம சதா.
ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮತ ತಯ್ಯ ತಯ್ಯನಕ್ ದಿನಾಕ್ ನಕ್ ದಿನ ಭಜಂಕರೇ ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮತ ತಯ್ಯ ತಯ್ಯನ ದಿನಾಕ್ ನಕ್ ದಿನ ಭಜಂಕರೇ ಉತ್ತನಿತ್ತ ನಕು ದಿಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ ಸದಾ ಉತ್ತನಿತ್ತ ನಕು ದಿಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ ಸದಾ ಉತ್ತನಿತ್ತ ನಕು ದಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ ಸದಾ ಉತ್ತನಿತ್ತ ನಕು ದಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ ಸದಾ.
நமச்சிவாயா.
மேலே பார்த்து மேலே தீபாராதனை மேலே போய் பார்ப்போம்.
ஐயா உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்ல சொன்னாரு. எப்போ ஒண்ணு ஏதோ பண்ண சொன்னாராமே, எப்பவும் ஏதோ ஒண்ணு பண்ண சொன்னாராமே,
ஆ சரி.
பண்ண சொன்னாரு, நீ பண்ண சொன்னாரு. அவருக்கு என்னமோ ஆகணுமா?
தீ தீபாராதனை முடியட்டும், அதுக்கப்புறமா மேலே போய் பார்ப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இங்கே இருங்க, இங்கே இருங்க.